நாங்க தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றி விட்டோம்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள், துணை முதல்வர், மற்ற அமைச்சர்கள் எல்லாரும் மேடைக்கு மேடை சொல்லிட்டு இருந்தாலும் ஆனா இருபது சதவீத வாக்குறுதியை கூட நிறைவேற்றல அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே.
இல்லை, ஃபர்ஸ்ட் சொன்னதுல ரெண்டாவது சொன்னது தான் உண்மை. ஐநூற்றி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகள், அது ஐநூற்றி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகளில் பதிமூணு சதவீத வாக்குறுதிகளை தான் நிறைவேற்றி எடப்பாடி கவர்மெண்ட் அரசாங்கம் நாலரை லட்சம் கோடி கடனை தமிழகத்தில் வைத்திருக்கிறது. நாங்கள் வந்தால் அடைப்போம். நாங்கள் இன்னைக்கு நாலரை லட்சம் கோடி இல்லை, ஒன்பதரை லட்சம் கோடி கடன். ரெண்டு அரசாங்கத்துக்கும் வாக்களிச்சதுக்கு உங்களுக்கும் எனக்கும் கொடுத்த கிஃப்ட் என்ன தெரியுமா? மூன்றரை லட்சம் ரூபாய் கடன்.
மக்கள் வந்து நாங்க இதனால பயனடைஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் மக்கள் பேசுறாங்களே சார்.
யாரோ ஒரு பத்து பேர் பயனடைஞ்சதை வச்சு மைக்கை பிடிச்சி பேசின உடனே அப்படியே ஒட்டுமொத்த தமிழகம் அப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருடைய ஆட்சி முதன்மையா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
முதன்மையெல்லாம் இல்லை, வெற்றி பெறுவார்கள்னு கேளுங்க. அது வெற்றி பெற போகிறது விஜய்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சார்ந்தவர் மற்றும் தவெகவின் ஆதரவாளர் காமேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
திமுகவுடைய வாக்குறுதிகள், திமுக பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து பல்வேறு வாக்குறுதிகள் கிட்டப்பல தான் இருக்கு. கிட்டத்தட்ட நாங்க தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றி விட்டோம்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள், துணை முதல்வர், மற்ற அமைச்சர்கள் எல்லாரும் மேடைக்கு மேடை சொல்லிட்டு இருந்தாலும் ஆனா இருபது சதவீத வாக்குறுதியை கூட நிறைவேற்றல அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே. நீங்க இதை இவங்களுடைய வாக்குறுதிகளை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் உண்மை. இல்லை, ஃபர்ஸ்ட் சொன்னதுல ரெண்டாவது சொன்னது தான் உண்மை. ஐநூற்றி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகள், அது ஐநூற்றி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகளில் பதிமூணு சதவீத வாக்குறுதிகளை தான் நிறைவேற்றியிருக்காருன்னு சொல்லிட்டு அன்புமணி அண்ணன் வந்து ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்காரு. இது சம்மந்தமாக நான் விவாதிக்க ரெடின்னு கூட அவர் சொல்லிட்டார் மேடையில். அதே தான் நாங்களும் வைக்கிறோம் தமிழ்நாடு இளைஞர் கட்சி. ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய ஆட்கள், அதனால அவங்க சொல்கிறது தான் எடுப்பாங்க. நாங்கள் முதல்லேருந்தே சொல்லிட்டு இருக்கோம், பதிமூணு பதினு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீத வாக்குகள் தான் நிறைவேற்றிருக்கீங்க. நீங்கள் சொன்னது அப்படியே உல்ட்டா, எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு சதவீதம் சொன்னாங்கல்ல, அது அப்படியே ரிவர்ஸ். நீங்கள் செய்யாததை சொல்கிறீங்க, செஞ்சதை சொல்லலை. அதுதான் நான் சொல்ல வரோம். ஸோ இப்போ நானுமே அதான் சொல்கிறேன். என்கிட்ட ஐநூற்றஞ்சு தேர்தல் வாக்குறுதிகள் கையில் இருக்குது. எந்த தேர்தல் வாக்குறுதிகள் வேணாலும் நம்ம எடுத்து பேசலாம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் எதை செஞ்சுருக்கீங்க, எதை ஆரம்பிச்சிருக்கீங்க, எது முடிஞ்சிருக்கு அப்படின்றத நானுமே ஓப்பன் மேடையில் லைவாகவே பேச ரெடியாக இருக்கேன். எந்த திமுக நான் அதுக்காக வந்து அவர் அன்புமணி என்ன கேட்டது வந்து முதலமைச்சர் கூட நான் வந்து விவாதிக்க ரெடின்னார். நான் முதலமைச்சர்லாம் எதிர்பார்க்கல. யா மக்களுக்கு போய் சேர்ந்தா போதும் கருத்துக்கள். ஸோ எந்த திமுக நிர்வாகியாக இருந்தாலும் சரி வர சொல்லுங்கள், அவங்க கூட நான் விவாதிக்க ரெடி. பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே அவங்க வாக்குகள் நிறைவேற்றலை. நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை தான் அவர்கள் கொடுத்துருக்காங்க. லைனாக லிஸ்ட் பண்ணிகிட்டே வரலாம் அவங்கக்கிட்ட.
ஏன்னா அந்த எடுத்துக்காட்டா பார்த்தோம்னா நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டத்தை வந்து நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம்னு சொன்னாங்க. ஆனா இன்ன வரை அதற்கு எதுவுமே செய்யல.
நான் சொல்கிறேன், லைனாக சொல்லிட்டு வரட்டுமா?
ஆனா அதை நூத்தி இருபத்தி ஐந்தா மத்திய அரசு உயர்த்தி இருக்காங்க.
அதான் நான் லைனாக சொல்லிட்டு வரட்டுமா? நீங்கள் சொன்ன நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அடுத்தது வந்து துப்புரவு தொழிலாளர் தொழிலாளர் நலன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இது பண்ணுவோம்னு சொன்னாங்க. பழைய ஓய்வூதிய திட்டம், அப்புறம் வந்து மாதம் ஒரு முறை கணக்கெடுக்கும் மின் கட்டணம், அப்புறம் வந்து நூறுரூபா கேஸுக்கு குழு குறைப்பேன்னு சொன்னாங்க, அஞ்சு ரூபா பெட்ரோலுக்கு குறைப்பேன்னு சொன்னாங்க, நாலு ரூபா டீசல் மட்டும் குறைச்சாங்க. ஆனால் அப்புறம் அதை ஏறிடுச்சு வச்சிங்க. பால் விலை கொள்முதல் பண்ணிட்டாங்க, அது இல்லை. இந்த மாதிரி லைனாக சொல்லிட்டே போகலாம். இப்போ நானே ஒரு ஆறு ஏழு சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஸோ இது மாதிரி அது அதே மாதிரி நீட்டு ஏழரை சதவீதம் உள் ஒதுக்கீட்டை பத்து சதவீதம் உள் நீட்டை ரத்த செய்வோன்றது வேற. ஆனால் நீட்டுக்கு முந்நூற்றி இருபத்தி ரெண்டாவது தேர்தல் வாக்குறுதி, நூற்றி அறுபத்தி ஓராவது தேர்தல் வாக்குறுதி நீட்டை ரத்து செய்வோம். முந்நூற்றி இருபத்தி ரெண்டாவது தேர்தல் வாக்குறுதி ஏழரை சதவீதம் உள் உள் ஒதுக்கீடு கொடுத்த எடப்பாடி கவர்மெண்ட் கொடுத்தது, அதிமுக கொடுத்த கவர்மெண்ட் கொடுத்ததை பத்து சதவீதம்னாங்க. அதையும் செய்யல. அதுக்கு நீங்கள் எந்த மோடிக்கிட்டையும் எந்த ஒன்றிய அரசையும் கேட்கணுன்ற அவசியம் இல்லை, அது நீங்களே பண்ணியிருக்கலாம். ஒம்போதரை லட்சம் கோடி அப்போ அவர் இருபத்தி ஒன்றில் சிஎம் சார் வந்து இது எடுக்கும்போது, ஐ மீன் மு க ஸ்டாலின் ஐயா இப்போ சிஎம் ஆகும்போது நாலரை லட்சம் கோடி கடந்துச்சு. இதை படிப்படியாக குறைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து நிர்வாக திறமை இல்லாமல் எடப்பாடி கவர்மெண்ட் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் தேர்தல் வாக்குறுதியே இருக்கும் அப்படியே போட்டிருப்பாங்க. நிர்வாக திறமை இல்லாததால் எடப்பாடி கவர்மெண்ட்டு அரசாங்கம் நாலரை லட்சம் கோடி கடனை தமிழகத்தில் வைத்திருக்கிறது, நாங்கள் வந்தால் அடைப்போம். நாங்கள் இன்னைக்கு நாலரை லட்சம் கோடி இல்லை, ஒம்போதரை லட்சம் கோடி கடன். ஒம்போதரை லட்சம் கோடி கடன் டைரக்ட் கடன், இன்டைரக்டாக ஒன்று இருக்குது, அது மூன்றரை லட்சம் கோடி. கிட்டத்தட்ட பன்னெண்டு பன்னெண்டே கால் லட்சம் கோடி கடன் வச்சுருக்கோம் நம்ம. அந்த மூணு லட்சம் கோடி எங்கன்னா துறை ரீதியாக இபியில் கடன், மின்சாரத்துறையில் கடன், போக்குவரத்தில் கடன், அந்த இதில் பால்வளத்துறையில் கடன், இந்த மாதிரி அந்த ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் கடத்தா அது ஒரு மூணு லட்சம் கோடி. ஸோ பன்னெண்டே கால் லட்சம் கோடி, பன்னெண்டு லட்சம் கோடி வச்சிங்களேன், பன்னெண்டு லட்சம் கோடி கடன் இருக்கும். அந்த பன்னெண்டு லட்சம் கோடி கடன் உங்கள் தலையிலையும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம், என் தலையிலும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம். நம்ம தமிழ்நாட்டில் தமிழனாக பிறந்து இந்த அரசாங்கத்தை கூப்பிட்டு இந்த த ரெண்டு அரசாங்கத்துக்கும் வாக்களித்ததுக்கு உங்களுக்கும் எனக்கும் கொடுத்த கிஃப்ட் என்ன தெரியுமா? மூன்றரை லட்சம் ரூபா கடன். இதுதான் நீங்களும் கட்டணும், நானும் கட்டணும், ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா மக்கள்
ஸோ இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களுக்கு எனக்கு நிறைய ஞாபகம் வரல, மேபி தேர்தல் வாக்குறுதி என்கிட்ட இருக்குது பேக்கில், ஏன்னா எடுக்கிற உட்காந்து பேசணும்னா லைனாக பேசிக்கிட்டே போகலாம். ஐநூற்றஞ்சு தேர்தல் வாக்குறுதியில் இது எதுவுமே நிறைவேற்றலன்னு காமிச்சிட்டே வரும்.
ஆனா ஒவ்வொரு மேடைகள்ல ஒவ்வொரு நிகழ்ச்சிகள்லையும் மக்களை முன்கொண்டு வந்து மக்கள் வந்து நாங்க இதனால பயனடைஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சிகள்லையும் மக்கள் பேசுறாங்களே சார், அதை பார்க்கும்போது மக்களுக்கு, அதாவது சாமானிய மக்களுக்கு என்ன தோணும்? அப்போ திமுக அரசு சரிவரதான் அவர்களுடைய வேலைகளை பாக்குறாங்க, சோ அப்போ மறுபடியும் ஓட்டு இவங்களுக்கு போடுறதுல தப்பு இல்ல, ஏன்னா அதிமுக திமுக தான் தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆண்டுட்டு வராங்க. சோ அத அந்த ஒரு மைண்ட் செட் வந்து மக்களுக்கு வந்துரும் இல்லையா?
ஸ்டாலின் கவர்மெண்ட் முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஐயா வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் போது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான்.
வாக்கு வாங்கி ஸ்டாலின் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் போடல. அப்போ அந்த ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் போடல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஆட்சி அமைக்காமல் நிராகரிக்க முடியுமா? ஜனநாயகத்தில் யார் ஹையஸ்ட்டோ அதுதான் கணக்கெடுக்கப்படும். நீங்கள் எத்தனை பேர் கேட்டீங்க? எத்தனை மக்கள் அதுக்கு வந்து பயனடைஞ்சிருக்காங்க? ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், என் கூட வாங்க. நம்ம எங்கே போகிறோம்? நேராக சரவணா ஸ்டோர்ஸ், ரத்னா ஸ்டோர்ஸ், போத்தீஸ், இந்த மாதிரி ஆர்எம்கேவி, இந்த மாதிரி கடைகளுக்கு போவோம். அங்கே போய் பாருங்கள், ஒரு பத்தொம்போது வயசுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற பெண்கள் தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க. எதுக்காக வேலை செய்கிறாங்கன்னு போய் நீங்கள் கேட்டிருக்கீங்களா? எல்லாம் ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ், பத்தாம் கிளாஸு பன்னெண்டாம் கிளாஸு மேல் படிப்பு இல்லாமல் ட்ராப் அவுட்ஸ் ஆகிருக்காங்க. நீங்கள் சொன்ன அந்த திட்டம் இந்த திட்டம் மக்கள் பயனடைச்சிட்டாங்க, மக்கள் அப்படியே கொண்டாடுறாங்க, அவங்க ஏங்க வந்து அங்கே வேலை செய்கிறாங்க? நான் கள அரசியலை பேசுகிறேன். யார் வேணாலும் போய் பாருங்கள், போய் பார்த்துட்டு கேட்டுட்டு வாங்க. ஏம்மா இங்கே வந்து வேலை செய்ய ஊர்லேருந்து வந்திருக்காங்க, மாதம் இவ்வளோ சம்பளம், காத்தால இத்தனை மணி எத்தனை மணி ஷிஃப்ட்டு, ஒரு வாரம் நைட் ஷிஃப்ட்டு, ஒரு வாரம் நைட் ஷிஃப்ட்டு, ரூம் கொடுத்துருக்காங்க, சாப்பாடு கொடுத்துருக்காங்க, தங்குற வசதி கொடுத்துருக்காங்கன்னு இருக்குது. போரூர் சரவணா ஸ்டோர்ஸ் போங்க, டி நகர் சரவணா ஸ்டோர்ஸ் போங்க, குரோம்பேட்டில் இருக்கிற இதுக்கு போங்க, போய் கேட்டுட்டு வாங்க ஏன் வந்திருக்காங்க. நீங்கள் சொன்னீங்களே மக்கள் அத்தனை பேரும் பயனடைச்சிட்டாங்க, மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்ட்டுன்னு. அங்கே போய் பாருங்கள் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்கன்ட்டு. பத்தாயிரம் பேர் வேலை செய்வான் குறைஞ்சபட்சம் ஒரு ஷிஃப்ட்டுக்கு, ஒரு ஷிஃப்ட்டுக்கு இருபதாயிரம் பேர். அப்படி அந்த கணக்கு போட்டிங்கன்னா எத்தனை கடைகள்?
சரிங்க சார், பயன் அடையலைன்னா அவங்க மேடையில வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
ஏங்க யார் வேணாலும் சொல்லாங்க.
உம் அப்போ மக்கள் வந்து காசுக்கு விலை போகிறார்களா?
நான் தான் பயன் அடையலைன்னா பத் பத்து பேர் இருங்க, பத் நான் முடிக்கவே இல்லையே. நான் தான் முதலே சொன்னேன் நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுன்னு. எத்தனை பேர் பயனடைஞ்சாங்க தான் இங்கே முக்கியம். நூறு பேர் பயனடைஞ்சாலும் நூறு பேர் மேடை ஏறி பேசுவான். உடனே அது ஒட்டுமொத்த தமிழகம் பயனடைச்சுன்னு அர்த்தம் இல்லைல்ல. நான் என்ன சொல்கிறேன், ஒன்று ஒன்று ஒரு கோடியே இருபது லட்சம் இளைஞர்கள் இருக்கான் தமிழ்நாட்டில். அதில் எத்தனை பேர் பயனடைஞ்சான் இப்படி வச்சு சொல்லுங்கள். ஒரு கோடி இருபது லட்சம் பேரில் இருபது லட்சம் பேர் பயனடைஞ்சா கூட அதை எடுத்துக்க முடியாது. ஒரு கோடி பேர் பயனடைஞ்சால் தான் அது எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி தான் சொல்ல வரோம். யாரோ ஒரு பத்து பேர் பயனடைஞ்சதை வச்சு மைக்கை பிடிச்சி பேசின உடனே அப்படியே ஒட்டுமொத்த தமிழகம் அப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதை ஏற்றுக்க முடியாது. அதுதான் சொல்கிறேன். அப்போ நம்ம ஒன்று பண்ணலாமா? எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இவங்க கணக்கு பிரகாரம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு, இல்லை ஏதோ ஒரு இடத்துல ஒரு கத்தி குத்தி ஒரு ஒரு ரெண்டு குடும்பம் ரெண்டு பேருக்கு சண்டை நடந்துச்சு. அப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்லி நம்ம பேசலாமா? அப்படி வச்சு ஏன் அதை அரசியல் கட்சிகள் விமர்சனம் பண்ணுறதை விட்டுருங்க.
அப்படிதானே சார் ஒவ்வொரு கட்சியினரும் பேசிட்டு இருக்காங்க.
நான் கேட்குற கேள்வி தான், ஒன்றிய அரசு டிஸ்மிஸ் பண்ணலாமா? எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பாலியல் கொடுமை, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ரெண்டு குரூப் அடிச்சுக்கிட்டாங்க, ஒரு ஊருக்குள்ளே ஏதோ ரெண்டு குரூப் பசங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டாங்க. அப்போ உடனே நம்ம எடுத்துக்கலாமா? ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பிரசிடென்ட் கிட்ட சொல்லி கவர்மெண்ட் ரூல் கொண்டு கவர்னர் ரூல் கொண்டு வந்துருவோமா? க கழிச்சு கலைச்சிடலாமா திமுக அரசை? அது நடக்கிறது நடக்கும். அந்த மாதிரி ஒரு பத்து பேர் பயனடைஞ்சிருப்பான், அவன் வந்து மேடையில் பேசிட்டு போகிறான். பயனடையாம ஒரு பத்து லட்சம் பேர் நிற்கிறான்றதை நான் சொல்கிறேன். பத்து பெருசா பத்து லட்சம் பத்தாயிரம் பேர் பெருசா? அதுதான் நம்ம பார்க்கணும்.
சரிங்க சார், மக்கள் விழிப்புணர்வோட இருக்காங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருடைய ஆட்சி முதன்மையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதன்மையெல்லாம் இல்லை, வெற்றி பெறுவார்கள்னு கேளுங்க. அது வெற்றி பெற போகிறது விஜய் அண்ணா தான். இதை நான் சொல்கிறதுல ஒன்றும் இல்லை. இருபத்தாறு வந்ததுக்கப்புறம் பாருங்கள். இனி குடும்பத்துக்கு ஒரு ஓட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ரெண்டு கோடி குடும்பங்கள் இருக்காங்க, ரெண்டு கோடி குடும்பங்கள் ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் பாதி வச்சா கூட ஒரு கோடி பேர் போடுறோம், அதுலேயே நான் ஃபிஃப்டி பர்சன்ட் போடுறேன். இந்த எலெக்ஷன் வந்து பைபோலரைசேஷன் இல்லை. திமுகவா அதிமுக நீங்கள் சொன்னீங்களா மாற்றி மாற்றி ஆகணும், இந்த வாட்டி அப்படி இல்லை. தாவேக்காவும் உள்ளே வந்திருக்கு. நூற்றில் மூணு பேருக்கு டிவைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும்? முப்பத்தி மூணு பர்சன்ட். ஸோ முப்பத்தி நாலு பர்சன்ட் யார் வாங்குறானோ அவன் கிட்டத்தட்ட ஜெயிச்சிட்டான். சரிங்களா? முப்பத்தி நாலு பர்சன்ட் யார் வாங்கினா அவன் கிட்டத்தட்ட இந்த வாட்டி ஜெயிக்க போகிறான். அது திமுகவோ அதிமுகவோ தாவேகான்னு தெரியாது. மூணு பேர் யாரோ ஒருத்தர், நாங்கள் தாவேகான்னு நம்புகிறோம், இவ்வளோதான். ஆனால் போன எலெக்ஷன் வரைக்கும்னா திமுகவா அதிமுகவான்னா அப்போ எத்தனை பர்சன்ட் வாங்கணும்? ஐம்பத்தொரு சதவீதம். ரெண்டு பேருக்கு ஐம்பத்தொன்று, மூணு பேருக்குன்னா முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு யார் வாங்குறாங்க? இன்றைக்கி கருத்து கணிப்பு என்ன சொல்லுது? கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக அஞ்சு கோடி வாக்காளர்கள் இந்த வாட்டி வருவாங்க. எக்ஸ்ட்ரா பத்து சதவீதம் வாக்குகள் ஏறும். எழுபது நாலரை கோடி வாக்காளர்கள் இந்த வாட்டி அஞ்சு கோடி போகும். அஞ்சு கோடியில் முப்பது சதவீதம்னா ஒன்றரை கோடி. முப்பது சதவீதம் அப்படின்னா ஒன்றரை கோடி. கிட்டத்தட்ட ஒரு கோடி தாண்டிட்டார் அவர். நான் ரெண்டு கோடி சொல்லும்போது ஜெயிச்சிட்டாரு. உங்களோட வாதத்துக்காக வைக்கிறேன். இன்னும் வாங்க வேண்டியது. அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது சதவீதம் வந்துட்டார் கிட்டத்தட்ட. இன்னும் ஒரு நாலரை சதவீதம் தான் எடுக்கணும் அவர்.
ஆனா அந்த வாக்குகள் வந்து இன்னும் உறுதிப்பட,
அந்த நாலு சதவீதம் அந்த நாலு சதவீதம் எலெக்ஷனுக்குள்ள எடுத்துருவாரு. வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தி பிரகாசமா இருக்குன்னு சொல்ல வரேன்.
ஏன்னா இப்போ தான் வந்து ஆரம்பிச்ச கட்சி ஆரம்பித்து
நான் அதான் மறுபடியும் சொல்றேன், நான் ஒன்றும் வாயிலெல்லாம் அடிச்சு விடல. டேட்டாவோட பர்முண்டேஷன் காம்பினேஷன் போட்டு தான் நான் உங்களுக்கு சொல்றேன். யார் வேணாலும் இதுக்கு வந்து டிபேட் பண்ணலாம், இது எப்படி சாத்தியம்.
சார் அந்த வாக்குகளை போட்டாதானே சார் உங்களுக்கு அந்த வாக்குகள் இருக்குன்றது உறுதியாகும்.
ம்
உறுதி ஆறதுக்கு முன்னாடியே நம்ம சொல்ல முடியாதுல்ல, கணிக்க முடியாதுல்ல.
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்குகள் உறுதியா?
ஏன்னா திமுக அதிமுக திமுக அதிமுக களத்துல இது இதுக்கு முன்பு வர செயல்பட்ட கட்சி இப்போ தான் வந்திருக்கு.
அது என்ன சொத்தா?
இரண்டு இரண்டரை வருடங்கள் தானே வந்திருக்கு.
மாறாத சொத்தா? அதாவது வாங்கி வச்சிருக்காங்களா லேண்டு, வீடு, காரு, பங்களான்ற மாதிரி? மக்கள் சொத்தை யாருமே தான் சொத்துன்னு கொண்டாட முடியாது. போன வாட்டி நான் யாருக்கு போட்டேன்? இந்த ரெண்டு கட்சியில் ஏதோ ஒரு கட்சிக்கு போட்டிருக்கேன் வச்சுக்கோங்க. நாம் தமிழரையும் சேர்த்துங்க. இந்த மூணு பேர் யாருக்கோ ஒருத்தருக்கு போட்டிருக்கேன். இந்த வாட்டி நாங்கள் மூணு பேர் போட போகிறது இல்லையே, அப்புறம் எப்படி அவங்களுக்கு வாக்காகும்? இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையா எடுங்க. திருப்பி ரெண்டா நான் என்ன கேட்குறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரும்போது இதுக்கு முன்னாடி இவ்வளோ வாக்கு வாங்கினாங்க, இதுக்கு முன்னாடி இத்தனை வாட்டி ஆட்சி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு முப்பது லட்சத்துலேருந்து முப்பத்து லட்சத்தி ஒன்று அப்படின்னு ஆரம்பிப்பாங்களா, இல்லை ஒன்றுலேருந்து ஆரம்பிப்பாங்களா? ஓட்டு வாக்கெடுப்பு எப்படி எடுப்பாங்க?
முதல்ல இருந்தா எடுப்பான்.
அதே தான். அப்போது க முதல் முறையாக நிற்கிற தாவேக்காக்கும் முதல் ஓட்டு தான். இதுவரை பதினெட்டு பன்னெண்டு முறை நின்று இருக்கிற திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் முதல் ஓட்டு தான். The vote gets count from one only, from zero to one, not from ten lakhs to ten lakh one போக போகிறது கிடையாது. இவங்க ஆல்ரெடி வாங்கிட்டாங்கன்னு ஃப்ரெஷ் தானே, புதுசு தானே வருது. அப்போ அது யாருக்குமே சொத்து இல்லைல்ல, அது ஒரு அடையாளம், ஒரு ஹிஸ்ட்ரி. ஓகே இவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு டேட்டா கொடுக்குது. ஹிஸ்ட்ரி கூட இல்லை, அது டேட்டா டேட்டா கொடுக்குது, அவ்வளோதான். அந்த டேட்டா போன வாட்டி வாங்கி இந்த வாட்டி வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு பர்சன்ட் அம்மா இருக்கும்போது இன்றைக்கி பதினேழு பர்சன்ட், முப்பது சதவீதம் போச்சு. நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஓட்டு அப்படியே தானே இருக்கணும். இது அப்படி கிடையாது. அதுதான் சொல்ல வரல. இந்த மன நிலைமையிலேருந்து மாறுங்க.
முதல்ல வாக்கை பிரிக்கிறாங்கன்றதே தவறு, வாக்கை எடுக்கிறார்கள்னு சொல்லணும். அதுவே ஒரு தப்பான ஒரு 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 நரேஷன் செட் பண்ணுறாங்க. சரி, அது போகட்டும். இப்போ நான் கேட்ட கேள்விக்கு இவ்வளோதான். போன வாட்டி நான் போட்டேன், இந்த வாட்டி நான் போடல. அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு ஓட்டு போச்சு இல்லை. இந்த மாதிரி லைனாக லிஸ்ட் எடுங்க, எத்தனை பேர் ஓட்டு. அப்போது ஆப்வியஸ்லி தவெக நீங்கள் கேட்ட மாதிரி அந்த முப்பது சதவீதம் பேர் வருவான். இப்போ நூறு பேர் நிற்க வைங்க, ஒரு நூறு பேர் போய் வெளியில் பேட்டிடுங்க. நூறு பேர் எக்ஸாக்டாக நூறு பேர், பதினெட்டு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு கூட வச்சிங்களேன், நூறு பேர் எக்ஸாக்டாக எடுங்க, கவுண்ட் போடுங்க, எத்தனை பேருக்கு வருதுன்னு. திமுக அதிமுக மட்டும் வருதா இல்லை தவெக உள்ளே வருதா வரலையா? கவுண்ட் வருது இல்லை. அப்போ வந்து மக்கள் மாறி இருக்குன்னு வருது இல்லை. அப்போ அந்த போன வாட்டி வாங்கின சொத்து ஒன்று நீ சொல்கிற மாதிரி வாக்க சதவீதம் உங்களுக்கு அது சொத்துன்னு கிடையாது இல்லை. புரிஞ்சுக்கிறீங்களா? இதுதான் விஷயம். அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக மாறுன்றதை பார்க்கலாம்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சொல்ற மாதிரி நடக்குதா அப்படின்னு. அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விடயங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி sir.
Thank you madam.